ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம ஒயர் கூடையெல்லாம் வந்து எப்படி வந்து ஒரு சில டைம் வந்து ஒயர் வந்து சரியில்லாமல் அது கூட வந்து டேமேஜ் ஆகுது, அதெல்லாம் நம்ம எப்படி சரி பண்ணுது, அதை பற்றி தாங்க நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டன் அழுத்திடுங்க. என்னடா இவங்க வந்து டக்கு டக்குன்னு கூடெல்லாம் பின்னி கூட வந்து சேல்ஸ் ஆகிடும், ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்குள்ளே எல்லா கூடையும் சேல்ஸ் ஆகிடும், கூடையே தங்காதுன்னு சொல்லுவாங்க எல்லா வீடியோவில். இன்றைக்கி என்னடா கூடை நிறையா இருக்குதுன்னு பார்க்குறீங்களாங்க? ஒன்றும் இல்லைங்க, கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாளாக ஒர்க்கு அதிகமாகனால வேறு ஒரு ஒர்க் இருந்தனால இந்த கூடைகள் வந்து அப்படியே இருந்துருச்சு. இதை வந்து எடுத்து போய் கொடுக்குறதுக்கு ஆள் இல்லாமல் அப்படியே இருக்குது. இந்த பூஜை கூடைலாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஆனால் வந்து பூஜை கூடைலாம் சுத்தமாக ஓடவே ஓடலை. எல்லாமே அதிகமாக ஓடுற கூடை எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த லஞ்சு கூடை வந்து நல்லா போகுதுங்க. ஸ்கூலுக்கு போகிற பசங்களாம் வந்து வாங்குறாங்க. இந்த குட்டி குட்டி கூடை வந்து நிறைய பேர் வாங்குறாங்க கோயிலுக்கு போகிறதுக்கு. இந்த பெரிய சைஸில் வந்து நம்ம ரெண்டு ரோல் ஒயர் கூடை போடுறோம் இல்லைங்க, அந்த கூடை வந்து நல்லாவே சேல்ஸ் ஆகும். ஆனால் என்னமோ தெரியல, பூஜை கூடை வந்து நான் போட்டேன், இதுவரையும் ஒன்று கூட சேல்ஸ் ஆகலை. எல்லாமே அப்படியே தான் இருக்குது. போட்டேன் ஒரு அஞ்சாறு கூடை, அந்த அஞ்சாறு கூடையும் அப்படியே தான் இருக்குது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கோம்னா அதில் ஒரு நாள் ரெண்டு நாள் நம்மளுக்கு கேப்பு விழுந்து போச்சு, அதை வந்து சரியாக செய்ய முடியல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அப்படியே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க்கு வந்து நமக்கு சுத்தமாக கெட்டு போயிடுங்க. நம்மளை வந்து திரும்ப வந்து ரொட்டேஷன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒர்க்காக இருந்தாலும் சரி, அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, நம்ம சேல்ஸ் பண்ணுற விதமாக இருந்தாலும் சரி, எல்லாமே அப்படியே டோட்டலாக வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் லீவு நம்ம விட்டோன்னா எல்லாமே சேஞ்ச் ஆகிடும். ஆனால் எந்த ஒரு ஒர்க்கு பண்ணாலும் அது வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து ஒரு ரொட்டேட்டாக பண்ணிகிட்டு இருக்கணும். நம்ம வந்து கூடை பின்னுறதுக்கு ஒயர் வந்து வாங்கும் போதே நல்ல ஒயரா என்னன்னு சொல்லி நல்லா வந்து செக் பண்ணி தாங்க வாங்கணும். ஒரு சில கடையில் பார்த்திங்கன்னா நல்லா தான் ஒயர் இருக்கும். ஆனால் அது நம்பி நம்ம வந்து எல்லாத்தையுமே மொத்தமாக வாங்கிட்டு வந்துடுறோம். அதில் ஒரு சில ரோல் பார்த்திங்கன்னா ரொம்ப மட்டமான ஒயராக இருக்குது. ஒயர் எல்லாமே மக்கி போன மாதிரி பார்க்கவே ஒரு பளிச்சுன்னு இருக்காது, டிம்மாக இருக்குது. ஒரு சில ரோல் ஒயர் வந்து அந்த மாதிரி கலந்து இருக்குது. நான் அது தெரியாமல் நான் ரெண்டு மூணு ரோல் வாங்கிட்டு வந்து கூட போட்டுட்டேன். அது எந்த கலர் பார்த்திங்கன்னா இந்த ரெட் கலர் தான் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஒஸ்ட்டாக இருந்தது. இப்போ அந்த வச்சு நான் போட்ட கூடை எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப வேஸ்ட் ஆகிடுச்சி எனக்கு. நான் என்ன நினச்சிட்டேன், இந்த பின்னி வச்ச கூடை நல்லா இருந்தால் கூட என்ன திடீர்னு இப்படி வந்து பிஞ்சு போயிருக்கு, இது யார் பிஞ்சுது, எப்படி வந்து அருந்துச்சுன்னு சொல்லி நான் தெரியாமல் பார்த்தேங்க. ஆனால் அது பார்த்திங்கன்னா நான் எலி கிளி கடிச்சிருக்கும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் எலி கடிக்கலைங்க. அப்புறம் தான் தெரியுது, இதேமாதிரி இன்னொரு கூடையும் எனக்கு அந்த மாதிரி ஆனதுனால இந்த ரெட் கலர் ஒயர் வந்து சரியில்லை, இந்த ரெட் கலர் ஒயர் போட்டு பின்னதுனால அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒயர் அப்படியே விட்டு போயிடுது. விட்டு போய் அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துடுதுங்க. இந்த ஒயர் சுத்தமாக சரியில்லைங்க. இது தெரியாமல் நான் கூட கஷ்டப்பட்டு பின்னி இப்போ பாருங்கள் எலி கடித்த மாதிரி ரொம்ப வேஸ்ட்டாக போயிடுச்சு. இது எப்படி நம்ம சரி பண்ணுறது? இதுக்கு சரி பண்ண வழி இருக்குது. ஆனால் அது எப்படி பண்ணுறதுன்றதை நான் அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சரி பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். அதை மறக்காமல் பாருங்கள். ஆனால் இப்போதைக்கு இந்த கூடை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. நல்ல வேளை கைப்பிடி போகிறதுக்கு முன்னாடி இப்படி ஆனதுனால இந்த கூடையை எடுத்து நம்ம எட்ட வச்சிட வேண்டியதான்.
இது போல் பார்த்திங்கன்னா இதேமாதிரி ரெட் கலர் ஒயரில் நான் வாங்கி ரெட்டும் ஒயிட்டும் கலந்த மாதிரி ஒரு சின்ன கூடை இதே மாதிரி தான் போட்டேன். அந்த கூடையும் பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் நல்லா தான் இருந்துச்சு. ரெண்டு மூணு நாளைக்கு வந்து நல்லா தான் வச்சுருந்தேன். திடீர்னு அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா கலர் வந்து டம்மி ஆகிடுச்சி. டம்மி ஆகி இந்த ஒயர் கூட தாங்க அது ரொம்ப அப்படியே ஒயர்லாம் பார்த்திங்கன்னா எலி கடித்த மாதிரி அங்கங்கே வந்து விட்டு போயிருந்தது. எனக்கு ஒரு டவுட்டு, ஒரு வேளை நம்ம வீட்டில் எலி நிறையா இருக்குதோ, எலி வந்து கடிச்சிருக்குமோ அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு சந்தேகமாக இருந்துச்சு. இல்லை இந்த கூடை வந்து அப்படி ஆனப்பையும் அப்படி தான் நினச்சேன். இப்போ இந்த கூடையை எடுத்து பார்க்கும்போது இதுவும் இப்படி இருக்குது. இது எலி கடிக்கல, இந்த ரெட் கலர் ஒயர் மட்டும் தான் இப்படி ஆகுது. அப்போ இந்த வீணாக போன ஒயரை தான் நம்ம வாங்கிட்டு வந்து போட்டிருக்கோம். இப்போ வாங்கி நம்ம இந்த கூடையை பின்னி விற்கிற நமக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னா, நம்மளை நம்பி முதல் போட்டு இந்த கூடையை வாங்கிட்டு போகிறவங்களோட மனசு எவ்வளோ கஷ்டப்படும். அவங்கள நம்ம வந்து ஏமாத்துகிற மாதிரி தானே இருக்கும். அதுதான் இப்போ இந்த மாதிரி யாராவது வாங்கிட்டு போய் அவங்களுக்கு எதாவது ஆயிருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? நம்ம வந்து செய்கிற ஒரு வேலையில் இந்த மாதிரி ஒரு ஃபால்ட்டு வரதான் செய்யுது. ஆனால் எனக்கு உண்மையிலே மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. நம்மளை நம்பி முதல் போட்டு வாங்கிட்டு போகிறவங்களுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே கூட அப்படி வீணாக போயிடுச்சுன்னா இது வந்து எவ்வளோ ஒரு மன கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்மளை நம்பி யாரும் வந்து ஏமாறக்கூடாது. நம்ம அதனால் நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம ஒயர் வாங்கும் போதே நல்லா செக் பண்ணி நல்ல ஒயரான்னு சொல்லி கடையில் வாங்கும் போதே வாங்கிடணுங்க. வாங்கி பின்னி அதுக்கப்புறமா தான் சேல்ஸ் பண்ணணும். இது மாதிரி ஒரு சில பேருக்கு வந்து ஏ ஏற்பட தான் செய்யும். இந்த மாதிரி ஒரு இழப்பை வந்து நான் இப்போ தான் சந்திச்சிருக்கேன். இது இவ்வளோ நாள் கூட பின்ன இந்த மாதிரிலாம் எனக்கு ஆனதே இல்லை. எனக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு மூணு நாலு வருஷமாகவே நிறையா கூட பின்னி சேல்ஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரு கூடை கூட இந்த மாதிரி டேமேஜ் ஆகலை. ஏன் நான் கொடுத்த கூட நாலு வருஷமாக வந்து கலர் கூட ஓரளவுக்கு மாறாமல் எடுத்துகிட்டு போகிறவங்க, அதை டெய்லியும் பார்க்குறேன், அது கூட இருக்குது. ஆனால் இந்த ஒயரில் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள்லேயே வெளுத்து போன மாதிரி ஆகிடுது. இப்போ இந்த கூடை பின்னி ஒரு மாதம் கூட ஆகலைங்க. ஆனால் அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா ஒயர் அங்கங்கே இந்த மாதிரி விட்டு போயிடுச்சு. அப்போ இந்த ரெட் கலர் ஒயர் சுத்தமாக சரியில்லைங்க. அதனால் நம்ம வந்து நம்ம செய்கிற ஒரு வேலையை வந்து தரமாக நம்ம செஞ்சு நம்ம மக்களுக்கு கொடுத்தோன்னா கண்டிப்பாக வந்து நம்ம வந்து இதில் வந்து வெற்றி அடையலாங்க. நம்ம சரி நம்ம செஞ்ச தப்பை வந்து நம்மளே வந்து பூசி மொழுகி நம்ம அதை சரி பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. ஆனால் இதை வந்து அடுத்த தடவை இந்த தவறு நடக்காத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணுங்க. இல்லைன்னா நம்ம பேர் ரொம்ப கெட்டு போயிடும். இந்த ஒர்க்கில் வந்து சுத்தமாக அப்படியே இதாகிடுங்க. யாரும் அப்புறம் நம்மளை நம்பி வந்து ஒரு கூடை கூட வாங்க மாட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.